இன்னைக்கு நீங்க சொன்ன அந்த 3 நிகழ்வும் பத்தி நம்ம சொல்லணும்னா அது இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி ஃபுல்லாவே போகும் போல இருக்கு. அந்த அளவுக்கு இந்த நிகழ்ச்சி அந்த நிகழ்வுகள் இருக்கு. முதல்ல ஒரு இது என்னன்னா, அம்மா அவருடைய இல்லத்தை வந்து நினைவில்லம் மாத்தணும்னு சொல்லிட்டு போன ஆட்சியில அதுக்கான சட்டம் ஏத்துனாங்க. அம்மா வந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி இறந்தாங்க. டிசம்பர் மாசம் 6ஆம் தேதி நான் போயஸ் கார்டன்ல அம்மா வீட்டு வாசல்ல இருந்து எல்லா தொலைக்காட்சிகளுக்கும் நான் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தேன். இந்த அம்மாவனுடைய இல்லத்தை வந்து நினைவில்லமா மாத்தணும், நினைவில்லமா மாற்றி தொண்டர்களும் பொதுமக்களும் பார்வையிடுறதுக்கு இதுக்கான நடவடிக்கையை இந்த அரசு செய்யணும்னு சொல்லிட்டு நான் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தேன். அது வந்து எல்லா தொலைக்காட்சியிலும் கிட்டத்தட்ட அந்த தொலைக்காட்சியெல்லாம் வந்தது அன்னைக்கு காலத்துல.
அப்ப இந்த திட்டத்துக்கு விதை போட்டவரே நீங்க தான்.
ஆனா இந்த அரசு வந்து
இந்த திட்டத்துக்கு விதை போட்டவரே நீங்க தானே.
ஆமா, அது நான் இல்ல, என்ன மாதிரி எவ்வளவு பேர் லட்சக்கணக்கான பேர் போட்டிருப்பாங்க. அன்னைக்கு நான் இதே அன்னைக்கு தலைமை அம்மா இதுக்கு அம்மாவோட சமாதி போயிட்டு அப்படியே அம்மாவோட இல்லத்துக்கு வந்துட்டு அந்த இல்லத்தின் முன்னாடி இருந்த தொலைக்காட்சிக்காரர்களுக்கு பேட்டி கொடுக்கும்போது இதை நான் சொன்னேன். ஆனா அரசு வந்து அந்த எடுத்த நடவடிக்கை வந்து முறையான எடுக்காத காரணத்தினால்தான் அந்த இது வந்து இன்னைக்கு வந்து நீதிமன்றத்துல வந்து இன்னைக்கு தோத்து நிக்கிற ஒரு கட்டாயத்துக்கு ஆச்சு. ஒரு எடுத்தேன் தெளித்தேன்ற மாதிரி ஒரு சட்டத்தை ஏற்றிட்டாங்க. அவசரப்பட்டு அந்த முடிவை எடுத்திருக்காங்க. அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு வந்து அந்த இது வந்து ரத்து செய்திருக்கிறாங்க. இது வந்து எடப்பாடி அரசாங்கத்துக்கு கிடைச்ச ஒரு தோல்வியை தான் நான் பாக்குறேன். 10.5% வந்து அவசர கோலத்துல எடுத்தாங்க. அதனுடைய விளைவு அந்த சட்டம் வந்து இன்னைக்கு ரத்து செய்யப்பட்டது. அம்மா அவனுடைய இல்லத்தை வந்து நினைவில்லமா மாற்றணும்ன்றது மிகப்பெரிய கனவு, லட்ச கோடிக்கணக்கான தொண்டர்களுடைய கனவு. அந்த கனவை வந்து நினைவாக்குறதுக்கு எவ்வளவு வந்து பார்த்து பார்த்து திட்டமிட்டு பொறுப்பா அதை செய்திருக்கணும். இந்த அரசு விட்டா அந்த அரசு, அம்மாவினோட அரசு விட்டா வேற யாரும் செய்ய மாட்டாங்க. இன்னைக்கு வந்து திமுக அரசு செய்யுமானா செய்யாது. ஆனா நம்மளுக்கு வாய்ப்பு இருக்கும்போது அந்த இதை வந்து சரியா பயன்படுத்தி அதை அம்மாவுக்கான அந்த காலம் ஃபுல்லா சொல்ற மாதிரியான ஒரு நிகழ்வை செய்யறதுக்கு அன்னைக்கு இருந்த எடப்பாடி அரசு தவறிச்சு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கான முழு பொறுப்பும் எடப்பாடி அரசு தான் ஏத்துக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க சொன்னது இன்னைக்கு தலைமை கழகத்துல நிகழ்ந்த நிகழ்வுகளை பத்தி சொன்னீங்க.
இந்த நினைவில்லத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப இதுல ஒரு சிக்கல் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசாங்கம் போட்ட உத்தரவை நீதிமன்றம் ரத்து செய்திருக்குது. அப்ப இதுக்கு அப்பீல் போறதுன்னா யார் போக முடியும்?
ஆமா,
தமிழ்நாடு அரசாங்கம் தான் போகணும்.
மாநில அரசு.
ஆனா இன்றைக்கு திமுக அரசாங்கம் வந்து அதை செய்யுமா?
ஆமா, செய்யாது செய்யாது செய்யாது.
அப்ப இது நமக்கு ஒரு சிக்கல். இதே போலதான் அதாவது எடப்பாடி பழனிசாமி எடுத்ததுல இன்னும் நம்ம ரத்து செய்ய வேண்டிய ஒரே ஒரு நிகழ்வு என்னன்னா, அந்த அதிமுகவுடைய அடிப்படை விதிகளை அவர்கள் திருத்தினாங்க பாருங்க.
ஆமா
அந்த தொண்டர்கள் மூலமாக பொதுச் செயலாளர் அந்த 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 திருத்தத்துக்கு ஒரு ரத்து வந்துருச்சுன்னா கிட்டத்தட்ட இவங்க கதையை முடிச்ச மாதிரி ஆகிவிடும்.
ஆமா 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 ஆமா. இல்ல, என்னுடைய இது வந்து என்னுடைய கணக்கு பிரகாரம் அந்த தீர்ப்பு வந்து அவங்களுக்கு எதிர்ப்பாதான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா புரட்சி தலைவர் வைத்த அந்த விதி வந்து யாருமே மாற்ற முடியாத விதித்த விதி. அது அடிப்படை தொண்டர்களால் தான் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கணுன்றது புரட்சி தலைவர் அந்த விதியில வந்து அந்த விதியை யாரும் மாற்றக்கூடாதுன்னு சட்டத்துல அவரே சொல்லியிருக்காரு. அதை தாண்டி அம்மாவும் வந்து மத்த எல்லா விதிகளையும் மாற்றம் செய்யலாம், ஆனா அடிப்படை உறுப்பினர்களால் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கணுன்ற உரிமையை மட்டும் மாற்றக்கூடாதுன்றது அம்மாவும் அதை உறுதிப்படுத்திருக்காங்க. அதனால அந்த வழக்கும் வந்து நீதிமன்றத்துல அவங்களுக்கு எதிர்ப்பாதான் வரும்னு நான் நினைக்கிறேன், என்னுடைய கணிப்பு. அது தவிர இன்னைக்கு தலைமை கழகத்துல நடந்த நிகழ்வு பாத்தீங்கன்னா, அதாவது வந்து புரட்சி தலைவர் காலத்திலும் சரி, அதுக்கு பிறகு ஒரு அம்மா காலத்திலும் சரி, ராணுவ கட்டுப்பாடோடு இருந்த இயக்கம் அம்மாவனுடைய காலத்துல வந்து நடந்த பொது நிர்வாகிகள் கூட்டமானாலும் சரி, இல்ல பொதுக்குழு கூட்டமானாலும் சரி, எவ்வளவு வந்து ஒரு கட்டுப்பாடோட நடக்கும். அப்படிப்பட்ட கட்டுப்பாடான கட்சி வந்து இன்னைக்கு எப்படிப்பட்டு தெரு சண்டையில இது கொழா சண்டை மாதிரியும் மீன் கடையில சண்டை போடுற மாதிரியான ஒரு நிலைமைக்கு எடுத்துன்னு போயிட்டது வந்து இவங்களுடைய தலைமைக்கு தகுதி இல்லைன்றதை மட்டும் தான் காட்டுது. இவங்க தலைமைக்கான தகுதியான நபர்களா இல்லைன்றதை வந்து இது காட்டுது மட்டும் தான் என்னுடைய பார்வையில நான் பாக்குறேன். ஒண்ணு. ரெண்டாவது, எனக்கு தெரிஞ்ச இன்னொரு தகவல், மதுராந்தகம் தொகுதிக்கு பக்கத்துல இருக்கிற செய்யூர் தொகுதியில இருக்கிற ஒன்றிய செயலாளர் மதுராந்தகம் எம்எல்ஏ வந்து மாற்றத்துக்கு பரிந்துரை பண்ணி அந்த ஒன்றிய செயலாளர் மாற்றத்தினுடைய விளைவு இன்னைக்கு தலைமை கழகத்துல அவங்க வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க தலைமை கழக வாசல் முன்னாடி. இது வந்து இன்னைக்கு அந்த தலைமை கழகத்துல நடந்த நிகழ்வுல இதுவும் ஒரு நிகழ்வு. இது மாதிரி இவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் வந்து கட்சிக்கு நான் பயன் சேர்த்ததாகவும் இல்லை, நாட்டுக்கு பயன் சேர்த்ததாகவும் இல்லை. இந்த 4 வருஷ ஆட்சி அதிமுகவுக்கு கெட்ட பேரை உருவாக்குறதுக்கான நிகழ்வாதான் நடந்திருக்கு. இதுக்கு ஒரே ஒரு தீர்வு, தலைமை மாறணும். தொண்டர்களால பொதுச் செயலாளர்ன்ற பொதுச் செயலாளர் தலைமையில செயல்படுறதுக்கு எல்லா தொண்டரும் தயாரா இருக்கிறாங்க. அது மட்டும்தான் நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு நடக்கும்னு நினைக்கிறேன். அது 2022 அந்த மாதிரியான ஒரு நல்ல காரியம் நடைபெறுன்ற நம்பிக்கையோட தான் இருக்கேன். இதுதான் என்னுடைய இன்றைய கருத்தா நினைக்கிறேன் சார். அதுதான் சார்.
சரி, பார்ப்போம். அது எல்லா அதிமுக தொண்டர்களின் கனவாக அடிப்படை தொண்டர்களால தான் அதிமுக தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும் உருவாக்கிய அந்த விதிகளின் படிதான் கட்சி தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையால அதிமுக தலைமை முடிவு செய்யப்படக்கூடாது. அதிமுகவை பாரதிய ஜனதா கட்சியினுடைய துணை அமைப்பு போல மாத்துறாங்க. அதை தொண்டர்கள் விரும்பல. ரெண்டாவது, ஆளுங்கட்சியாக இருந்த பொழுதும் சரி இன்றைக்கும் சரி இந்த தொண்டர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். நீங்க தேர்தலுக்கு பிறகு, சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு தோல்வியுற்ற அடைந்த சட்டமன்ற தொகுதிகள்ல இருக்கக்கூடிய பொது உறுப்பினர்கள் கூட்டத்தை கூட்டி ஏன் இந்த தோல்விக்கு என்ன காரணம் என்கிற அந்த ஒரு ஆய்வை இவர்கள் வந்து செய்யல. அது குறைஞ்சபட்சம் ஒரு குழு அமைச்சு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியாக ஒவ்வொரு ஒன்றியமாக சென்று என்ன காரணம், ஏன் நம்மால வெற்றி பெற முடியல என்கிற ஒரு கருத்தை தொண்டர்களிடத்துல கேட்டு அந்த ஒரு அறிக்கையாக கூட பெற்று புரட்சி தலைவர் காலத்துல அதை செய்வாங்க, செய்திருக்கிறார்கள். அதுபோல செய்தாங்கன்னா இந்த கட்சியினுடைய எதிர்காலம் ஒரு வலிமை மிக்கதாக இருக்கு. தொண்டர்களுக்கு இவர்களிடத்துல ஒரு நம்பிக்கை இருக்கும். இன்றைக்கு இருக்கிற ஓபிஎஸ் ஆகட்டும், இபிஎஸ் ஆகட்டும், எல்லோருமே இவர்களை வழக்குகள்ல இருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரே காரணத்துக்காக அதிமுக என்பது ஒரு வலிமை மிக்க கட்சி, அதனுடைய வலிமையை குறைத்து இதை இவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா சண்டை என்கிற அளவுல வெளியில பேச வைத்து இவர்கள் வழக்குகளிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் பார்க்கிறாங்களே ஒழிய ஒரு பெரிய அளவுல அதிமுக என்கிற பேர் இயக்கத்தை வளர்த்துகிற பாதுகாக்கிற செயல்கள்ல இவங்க இல்ல.
போன டைம் உங்ககிட்ட பேசணும்னா இப்ப தலைமை வந்து நான் வந்து சின்னம்மா அப்படிங்கறத சொன்னேன், நீங்க அது சொன்னீங்க, நான் அது பொதுவெளியில நான் சொல்ல விரும்பல. இப்ப இனி அடுத்து யாரை நம்பினா போறது?
சரி சரி பேசுவோம். அது சசிகலா வந்து அதுக்கு தீர்வு அல்ல.
அதுக்கு ஏதாவது ஒரு விளக்கம் கொடுங்க. என்னங்க?
சசிகலா வந்து இதுக்கு வந்து தீர்வு அல்ல.
இல்ல, யாரை நம்பி போறது நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஏதாவது பண்ணுவோம். நம்ம தொண்டை, நமக்கு தெரிஞ்சது ஏதாவது அம்மா தெரியும், சின்னம்மா தெரியும், எம்ஜிஆர் தெரியும்.
இல்ல, அது தலைமை அப்படிங்கிறது வந்து
இப்ப அம்மா சின்னம்மா வழியில வந்து எடப்பாடி அண்ணன் தெரியும், ஓபிஎஸ் அண்ணன் தெரியும், அம்மா வழியில வந்து ஓபிஎஸ் அண்ணன் தெரியும். இது யாரை நம்பி போறதுங்கண்ணா?
இல்ல, நம்ம வந்து அதிமுக என்கிற கட்சியை நம்பித்தான் இருக்கிறோமே ஒழிய சசிகலாவை நம்பி இருந்தா போய் ஆகணும்.
ஆனா கட்சிக்கு ஒரு தலைமை இருக்குன்னா அந்த தலைமை வந்து நீங்களே சொல்றீங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு, பிஜேபி வந்து வழி நடத்துதுங்கிறீங்க. நம்ம யாரை நம்பி போறது?
இல்ல, அதாவது இவங்க சரியில்லைன்னா அதுக்காக வந்து சசிகலா சரியானவர் என்று ஆயிடாது. சசிகலாவை பொறுத்த வரைக்கும் வந்து கட்சியில ஒரு உறுப்பினராக சேர்த்துக் கொள்ளலாமே ஒழிய அந்த அம்மா சொல்ற மாதிரி சசிகலா தலைமையில அதிமுக என்பதை எந்த அதிமுக தொண்டர்களும் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை.
வந்துட்டு அடுத்த யார் வருவா, யார் தலைமையில இயங்கும் அப்படின்றது எல்லாத்துக்குமே இருக்கிற இப்போதைக்கு உண்டான டவுட் இதுதான்யா. இப்ப நான் வந்து அம்மா இறந்த பின்னாடி அதுக்கப்புறம் வந்து யார் தலைமை இயங்க போகுதுன்றது அந்த அம்மா இறந்த வழி அப்ப வந்து யாராலையும் வந்து அதை வந்து உணர முடியல.
ம் ம்
நம்ம அம்மா இறந்துட்டாங்களே அப்படின்ற ஒரு இது இருந்தப்போ யாராலுமே வந்துட்டு இவங்கதான் வராங்க, பன்னீர்செல்வம் சார் பார்த்துட்டு இருக்காரு, ஐயா எடப்பாடி ஐயா வந்துட்டாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு அப்போதைக்கு யாராலையும் போக முடியல.
ம் ம் ம்
அந்த டைமிங்ல வந்து என்னென்னமோ நடந்துருச்சு கட்சிக்குள்ள.
ம் ம்
நாங்க எதிர்பார்த்தது என்னன்னா, நம்ம ஏடிஎம்கே கட்சி உடஞ்சிடக்கூடாது, இவங்க இவங்க வந்திருக்காங்க, இவங்க இவங்க போயிருக்காங்கன்ற ஒரு எண்ணம் ஓடிட்டே இருந்துச்சு.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து கட்சி ஆட்சி வந்து நடைபெறும் போது எதிர்கட்சியில இருந்து நம்மளுக்கு சொல்றாங்க இவங்க சரியில்லை, 30 நாள் 40 நாள் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க.
ம்
ஸோ வந்து பாத்தீங்கன்னா நாங்களாம் எதிர்பார்த்தது என்னன்னா, நம்ம கட்சியை வந்து ஒரு ஸ்டாண்டர்டா கொண்டு போறதுக்கு உண்டான ஆள் வந்து யாரு கையில முடியும் அப்படின்றது இப்ப வரைக்குமே ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு. அதுதான் எங்களோட கொஸ்டின் மார்க்கே அதாயா. அதுக்கு என்ன தெரியல.
இல்ல, அதான் இது வந்து நம்ம கட்சிக்குள்ள உள்கட்சி தேர்தல் நடத்தணும். அந்த உள்கட்சி தேர்தல் அப்படிங்கிறது வந்து கிளை அளவுல, அதாவது முதல்ல அம்மா காலத்துல உறுப்பினராக இருந்தவங்க, இப்ப அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா அந்த உறுப்பினர் அட்டை எதுவுமே வந்து புதுப்பிக்கப்படலை. அப்ப புதிய உறுப்பினர்களை நம்ம முதல்ல சேர்த்தணும். அந்த புதிய உறுப்பினர்களை சேர்த்து கிளையில, ஊராட்சியில, நகரத்துல, ஒன்றியத்துல, மாவட்டத்துல உள்கட்சி தேர்தலை வந்து நம்ம நடத்தணும்.
சரி.
அப்படி நடத்துற பொழுதே பார்த்தீங்கன்னா அந்த கட்சியினுடைய கட்டமைப்பு என்பது வந்து கீழே இருந்து அடிமட்டத்தில இருந்து, ஏன்னா இப்ப பார்த்தீங்கன்னா எல்லாமே நியமன பொறுப்பாளர்கள் தான் இருப்பாங்க.
ஆமாங்க.
ஒன்றிய செயலாளருங்கிறவரும் அந்த மாவட்ட செயலாளருக்கு வேண்டப்பட்டவரா இருப்பாரு, நகர செயலாளருங்கிறவரும் அந்த மாவட்டத்துக்கோ அல்ல அந்த எம்எல்ஏக்கோ வேண்டியவங்களா இருப்பாங்க.
ஆமாங்க.
இது வந்து கட்சிக்கு வந்து ஒரு பலம் சேர்க்கிற செயலாக இல்லை.
ஆமாங்க. ஆமாங்க.
அப்ப ஒரு ஊராட்சி அளவுல, நகர அளவுல, ஒன்றிய அளவுல, மாவட்ட அளவுல இந்த தேர்தல்களை வந்து நடத்தணும். அப்ப புதுசா உறுப்பினர் சேர்த்து அடிமட்டத்தில இருந்து நம்ம அந்த தேர்தல் நடத்தி கொண்டு வருகிற பொழுது பார்த்தீங்கன்னா இதுக்கே ஒரு வருஷம் ஆகும்.
சரிங்க.
இப்ப நமக்கு வந்து அடுத்த தேர்தல் அப்படிங்கிறது இந்த 2 மாசத்துக்குள்ள நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல்ல என்ன நடக்கும்னு தெரியல, எந்த அளவுக்கு இவங்க வந்து ஒரு நல்ல முறையில செயல்பட முடியும்னு தெரியல.
ஆமாங்க.
ஆனா நிச்சயமா ஒரு ஒருங்கிணைந்து இந்த கட்சியை அடிமட்டத்தில இருந்து நம்ம கட்டமைச்சோம்னா 2024ல வர்ற நாடாளுமன்ற தேர்தல்ல அம்மா காலத்தை போல தனித்து நின்று 40லும் அதிமுக போட்டியிட்டு தனித்து வெற்றி பெறக்கூடிய வலிமை அதிமுக தொண்டர்களுக்கு இருக்கு.
சரி. இருக்குது.
வாக்களிப்பதற்கு மக்கள் தயாரா இருக்கிறாங்க. அப்ப அந்த அடிமட்டத்தில இருந்து நம்ம அந்த கட்சியை கட்டமைச்சு கொண்டு வரணும். இப்படி கொண்டு வருகிற காலத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு தலைமை தானாக அது வந்து உருவெடுக்கும். அந்த தொண்டர்களால் அடையாளம் காட்டப்பட்டு ஒரு தலைமை வந்து உருவெடுக்கும். சும்மா ஏதோ இன்னைக்கு மேல்மட்டத்துல வந்து பேர் தெரிஞ்ச ஒரு 2-3 பேர்த்துல யாராவது ஒருத்தர் டிக் பண்ணிட்டு போறது அப்படிங்கிறது வந்து ஒரு சரியான வழிநடத்தெல்லாம் இருக்காது.
சரி. ம்.
ஏன்னா இன்னைக்கு இவங்க எல்லாரும் மேலேயும் கேஸ் இருக்கு. எல்லோருமே பாரதிய ஜனதா கட்சிக்கு, திமுகவுக்கு மறைமுகமாக ஆதரவுகளை தெரிவித்து அவர்களையும் அவங்க குடும்பத்தையும் வழக்குகள்ல இருந்து பாதுகாத்துக்கிற முயற்சியில தான் இருக்கிறாங்களே ஒழிய கட்சியை பாதுகாத்துக்கிற நடவடிக்கையிலே இவங்க இல்லை.
ம்.
அப்ப அதை அடிப்பட்ட தொண்டர்கள் தான் வந்து செய்ய முடியும்.
இல்லைங்கய்யா.
அப்ப கீழ இருந்து அந்த தேர்தல் நடத்திட்டு வருகிற பொழுது பார்த்தீங்கன்னா தானா அந்த தலைமை என்பது வந்து உருவெடுக்கும், அது உருவாகும். அதை நோக்கி நம்ம வந்து பயணிப்போம். முதல்ல இது போன்ற அந்த நிகழ்வுகள்ல அதிமுக தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க, அல்லது அவங்களுக்குள்ள மனசுக்குள்ள வந்து என்ன என்ன ஓட்டங்கள் அப்படிங்கிறத நம்ம ஒரு பொது தளத்துக்கு நம்ம வெளியில வந்து கொண்டு வரணும். அதைத்தானே இப்ப செஞ்சுட்டு இருக்கிறோம். அதை நம்ம தொடர்ந்து செய்வோம். இந்த உள்கட்சி தேர்தலை கிளையிலிருந்து நம்ம நடத்த சொல்லுவோம்.
சரிங்க.
புது உறுப்பினர் சேர்க்கை, உறுப்பினர் அட்டை கொடுக்கணும்.
சரிங்க.
ஊராட்சி அளவுல தேர்தல் நடத்தணும், நகராட்சிக்கு தேர்தல் நடக்கணும், ஒன்றியத்துக்கு தேர்தல் நடக்கணும், அடுத்து மாவட்ட அளவுல தேர்தல் நடக்கணும்.
சரி.
இப்படி தேர்தல் நடந்து வருகிற பொழுதே பார்த்தீங்கன்னா அந்த கட்டமைப்பு வந்து சரியான வகையில் அமைந்துடும். இந்த மாதிரி வந்துருச்சுன்னா தலைமையை தேர்ந்தெடுக்கிறது நமக்கு சுலபம்.
சரிங்க, நன்றிங்க.
கருத்துன்னு பாத்தீங்கன்னா வந்து நீங்க 3 கருத்து சொல்லியிருக்கீங்க. இதுல வந்து ஆளுங்கட்சி ஏதாவது சூழ்ச்சி இருக்குமான்றது எனக்கு ஒரு டவுட். அதாவது அம்மா இல்ல வந்து அந்த ரத்து பண்ணது வந்து முதல்ல
ம்
எனக்கு மெயினா, ஏன்னா இவ்வளோ நாளா இல்லாத இப்போ வந்து இந்த இந்த டாபிக் எடுத்திருக்காங்க இல்லைங்களா,
ம்
அதனால வந்து அது ஒரு டவுட் சார் எனக்கு.
ம் சரி.
அடுத்தது பாத்தீங்கன்னா இப்போ மழை வெள்ளத்துக்கு வந்து சரியான முறையில் வந்து இப்போ ஆளுங்கிற கட்சி வந்து சரியான நடவடிக்கை இல்லை சார் முதல்ல.
ஆமா.
இங்க பாருங்க, நானே மழை வெள்ளத்துல தான் இருக்கு பாருங்க. இது எங்க ஏரியா தான் சார்.
ம்.
இது மொத்தம் வந்து எங்க ஊர் உள்ள தண்ணி
பின்னாடி பூரா தண்ணி நிக்குதே உங்க.
தண்ணி தான் சார் மொத்தம் வந்து இப்போ ஆல்ரெடி வீடு பக்கத்துலயே தான்.
ம்.
இப்போ வந்து நகர்ப்புற தேர்தலில் வெற்றி பெறறதுக்கு ஒரே வழிதான் இருக்கு.
ஆ.
இப்போ சென்னையில வந்து சரியா டிரைனேஜ் கிளீன் பண்ணாம வெள்ளத்துல மக்கள் தவிச்சிட்டு இருக்காங்க.
ஆ.
ஓபிஎஸ் ஆகட்டும் இபிஎஸ் ஆகட்டும் அவங்களுக்கு நிவாரண பொருட்கள் வழங்கிட்டு வந்துட்டாங்க.
ஆ. ஆ.
மாவட்ட செயலாளர் கூட்டம் இன்னைக்கு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடத்தி இருக்காங்க. அந்த இப்ப இந்த காலத்துல எதுக்கு சார் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம்?
ஆ.
அதை விட்டுட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நல்லது செய்யணும்.
ம்.
உங்களால முடியுதா முடியல அந்த இடத்துல நின்று நாங்க இருக்கோம் அந்த ஒரு நம்பிக்கை கொடுத்தாதான் நகர்ப்புற தேர்தலில கண்டிப்பா அதிமுக வெற்றி பெற ஒரு வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
அதுக்கப்புறம் உட்கட்சி தேர்தல் கண்டிப்பா எலெக்ஷனுக்குள்ளவே இந்த மாசம் நடத்தியிருந்தா கண்டிப்பா உட்கட்சி தேர்தல் நடத்தியிருந்தா நகர்ப்புற தேர்தல்ல நாம தான் வெற்றி பெற்றிருப்போம்.
ஆ. ஆ.
மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் கூட்டுறாங்க, அமைச்சர்கள் கூட்டம், எம்எல்ஏக்கள் கூட்டம் நடத்துறாங்க, எடப்பாடி ஆகட்டும் ஓபிஎஸ் ஆகட்டும்.
ம். ம்.
தொண்டர்களை அந்தந்த மாவட்ட ரீதியாக அந்த மாவட்ட செயலாளர்கள் கட்டளையிட்டு தொண்டர்களை மனசுல என்ன இருக்கு, என்ன உங்க விருப்பம், தொண்டர்களுக்கு ஒருமித்த கருத்து என்ன, அந்த ஒரு கூட்டம் நடத்தியிருந்தா கண்டிப்பா அனைத்து தேர்தலும் நம்ம வெற்றி பெற்றிருக்கலாம்.
ம். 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 ம்.
இப்போ நான் ஒன்னும் தோத்து போகல. நம்ம மக்கள் எடுத்து செல்வாக்கு கொஞ்சமா தான் குறைஞ்சிருக்கு.
ம். ம்.
1.5 கோடி தொண்டர்கள் இருக்கும்.
ம்.
ஒருத்தருக்கு ஒரு தொண்டன் 2 ஓட்டு வாங்கினா கூட 3 கோடி வாக்காச்சு.
ம்.
அதுல 1.5 கோடிக்கு 3 கோடி வாக்கு, டோட்டல் நம்ம 1.5 கோடி 4.5 கோடி வாக்கு.
ம். ம்.
தமிழ்நாட்டுல இருக்கிறது மொத்தம் 5.5 கோடி வாக்காளர் பெருமக்கள் தான். அங்கே ஆட்சி நம்ம அங்கே அங்கேயே நம்ம ஆட்சியை பிடிச்சிட்டு இருக்கலாம்.
6. 6.5 கோடி. ம்.
இந்த வேலையை தொண்டர்களும் இணைந்து செய்யணும், இரண்டாம் கட்ட தலைவர்களும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி.
ம். ம்.
தலைமை என்பது ஒன்றுதான், அதிமுக தான் தலைமை.
ம்.
அது தலைமையை யார் பொதுச் செயலாளர்ன்றதை வந்து தொண்டர் தான் நியமிக்கணும்.
ம்.
கட்சி தேர்தல் நடத்தியிருந்தா இந்த அளவுக்கு பிரச்சனை வந்திருக்காது. நம்ம அனைவரும் ஒன்றா சேர்ந்தா கண்டிப்பா வெற்றி நமக்கு தான்.
ம்.
சார், உங்கள்ட்ட ஒரு 3 கேள்வி இருக்கு. எனக்கு அது கொஞ்சம் இப்ப இந்த அம்மாவோட வீடு வேத இல்லம் இருக்குல்லங்க, அதை வந்துட்டு அரசுடைமை ஆக்குனது சரிங்கிறீங்களா தப்புங்கிறீங்களா சார்?
இல்ல, அதாவது அம்மா அவர்களுக்கு அதை வந்து ஒரு நினைவு இல்லமாக செய்யணும் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரும்பாலான தொண்டர்கள் வந்து எதிர்பார்ப்பு. அதை இவர் சரியா செய்யல அப்படிங்கிறது தான். அதாவது எதாக இருந்தாலும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்கிற வகையில தான் செயல்பட்டு இருக்கிறாங்களே ஒழிய, அதுல இருக்கிற ஒரு அரசாங்கம் எடுக்கிற முடிவுகள் அப்படிங்கிறது எதிர்காலத்திலும் அந்த முடிவுகள் வந்து நிலைக்கத்தக்கதாக இருக்கணும். அப்படி அந்த நிலைக்கத்தக்க முடிவுகளை அறிந்து ஆராய்ந்து இவர் அதை வந்து எடுக்கல, அதை சரியான முறையில செயல்படுத்தல.
இல்ல சார், அதாவது அது தவறுங்க சார். அதாவது அது அம்மா வந்துட்டு சொந்த உழைப்புல வாங்கின ஒரு ப்ராப்பர்ட்டி, அது அவங்க அம்மாவோட அம்மா இதுல அது அந்த ப்ராப்பர்ட்டி அதுதான் அவங்க அம்மா அம்மாவோட அம்மா பேர்ல அம்மா வாங்கின ப்ராப்பர்ட்டி, ஓகேங்களா?
ம். ம்.
அவங்களுக்கு வாரிசு இருக்கும் போது நமக்கு கிடைச்ச அதிமுகவோட தலைவி தான். அதுக்காக சொல்ல அவங்க வாழ்ந்த வீட்டை வந்து எடுக்க முடியும். நாளை காலை எடப்பாடி பழனிசாமி இல்லாத போது அவரோட வீட்டை எடுத்தா அவங்க உறவினர்கள் சும்மா இருப்பாங்களா? என்னோட கேள்வி நியாயமானது இல்லைங்களா?
அது வந்து அல்ல, அது வந்து அவங்களோட சொந்த பிரச்சனை. அவர்களிடத்திலையும் பேசி
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா அது மிக மிகவும் தவறான ஒரு சார். அவங்களுக்கு வாரிசு யாரோ அவங்களுக்கு ஒப்படைச்சிட்டு போறத நமக்கு ஒரு நல்ல ஒரு மரியாதை.
இல்ல இல்ல
இவங்க எடுத்த அந்த வேதா இல்லத்தை நினைவில்லமாக்குனதே ஒரு என்ன சொல்றது, என்ன பண்றேன்னு தெரியாம பண்றாங்க தலைமை. அதுதான் உண்மை.
அதாவது அவங்கள கூப்பிட்டு பேசி அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஆளுக்கு ஒரு 50 கோடி 50 கோடி கொடுத்து நீங்க வேற இடத்துல ஆளுக்கு ஒரு வீடு வாங்கிக்கோங்க, இது அம்மாவுக்காக நீங்களும் ஒத்துழைங்க என்கிற அளவுல நான் இந்த கருத்தை அப்பவே நான் பதிவு பண்ணியிருக்கேன்.
அதை பண்ணிருக்கலாம்,
அதாவது அவங்க ரெண்டு பேர்த்தையும் இப்ப இவங்க வந்து கோர்ட்ல
அதை பண்ணிருக்கலாம். தீபக்கும் தீபாவும் கூப்பிட்டு கட்சி பணத்திலே செய்யுங்க. கட்சி பணத்துல ஏதோ செட்டில்மெண்ட் பேசி எங்களுக்கு எங்க அம்மா எங்களுக்காக இத்தனை பண்ணிருக்காங்க, ஓ எங்களுக்கு விட்டு கொடுங்க அப்படின்ட்டு அவங்கள்ட்ட அனுசரிச்சா பேசி வாங்கிருக்கணும்.
அதான் கட்சி
லீகலா பண்ணிருக்கணும்.
அந்த போயஸ் கார்டன் வந்து நீ அடுத்து என்ன ஆகுதுன்னா தீபாவுக்கா தீபக்குக்கான்னு அவங்களுக்குள்ள ஒரு சண்டை வரும். அது அவங்க எங்கேயாவது இன்னும் இன்கம் டாக்ஸ்ல வந்து பணம் கட்ட வேண்டியது இருக்கு, அவன் ஏலத்துக்கு கொண்டு வருவான்.
ஆமா, ஆமாங்க.
அப்ப இந்த சட்ட சிக்கல்களை எல்லாம் தீர்க்கிறதுக்கு கட்சி பணத்துல இருந்தே அம்மா அவர்கள் செலுத்த வேண்டிய அந்த வருமான வரி பாக்கியை செலுத்தி மிச்ச பணத்துல தீபாவுக்கு ஒரு வீடு தீபக்குக்கு ஒரு வீடு தனித்தனியா பிரிச்சு வாங்கி கொடுத்துட்டு எல்லோருடைய ஒப்புதலோடு அம்மா வாழ்ந்த இடத்தை வந்து நீங்க ஒரு நினைவு இல்லமாக செய்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. இதைத்தான் நான் சொன்னேன்.
கண்டிப்பா
இவர் எடப்பாடி பழனிசாமி எதை செஞ்சாலும் எடுத்த கவிழ்த்தேன்னு சொல்லிட்டு, எடப்பாடி பழனிசாமி இல்ல, ஓ பன்னீர்செல்வம் அன்னைக்கு துணை முதலமைச்சராக தான் இருந்தாரு.
கண்டிப்பா
இவர்கள் எல்லோருமே சேர்ந்து எடுக்கிற முடிவுகள் பார்த்தீங்கன்னா அவசர கதியில ஒரு ஒரு விஷயத்தை எப்படி செயல்படுத்தணும் என்று தெரியாமல் அவசர கோலத்துல செய்யறது தான் இது மாதிரியான எதிர் விளைவுகளை வந்து அது ஏற்படுத்து.
கண்டிப்பா. இந்த அதிமுக நம்ம அதிமுக முன்னாள் எம்எல்ஏ இருக்காரு இல்லைங்க, அவரு மாணிக்கம், அவரு சேர்ந்ததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, அது வந்து ரொம்ப தவறு. அதாவது அவர் வந்து வழிகாட்டுதல், அதிமுகவுடைய வழிகாட்டுதல் குழுவோட ஒரு உறுப்பினராக ஓ பன்னீர்செல்வம் என்பவரோட சிபாரிசுல வந்து போடுறாங்க. அப்படிப்பட்டவர் வந்து இன்றைக்கு ஒரு தலைமை கழகத்துல ஒரு நிகழ்ச்சி நடக்குது, பாரதிய ஜனதா கட்சியில போய் அவர் சேர்றாரு. வழக்கமா பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டணி கட்சிகள்ல கட்சி மாதிரி வந்து ஒருத்தர் சேர்றதை ஏத்துக்க மாட்டாங்க. பிஜேபியில என்ன சொல்லணும், ஏன்பா நாங்க அதிமுக கூட கூட்டணியில இருக்கிறோம், நீங்க அதிமுக இருந்து இங்க வந்து சேர்ந்தீங்கன்னா எங்களை தப்பா நினைப்பாங்க, வேண்டாம், இன்னும் நீங்க அங்கேயே இருங்கன்னு சொல்லிட்டு என்ன செய்திருக்கணும், அண்ணாமலை ஓபிஎஸ்சி இபிஎஸ்சி கூப்பிட்டு ஏங்க அவருக்கு ஏதோ மனக்குறை இருக்கும் போல இருக்கு, எங்கள்கிட்ட சேர்றேன்னு சொல்லி வந்தாரு, நாங்க அவரை அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சிருக்கிறோம், நீங்க அவரை கொஞ்சம் கூப்பிட்டு பேசி உங்க கட்சியில தொடர்ந்து இருக்க சொல்லுங்க, வேற எங்கனாச்சும் அவர் போயிட போறாரு என்கிற அளவுலதான் செயல்பட்டு இருப்பாங்க. புரட்சி தலைவர் காலத்துல இருந்து அதுதான் ஒரு அரசியல் பண்பாடு, நாகரீகம். அப்ப பாரதிய ஜனதா கட்சி என்ன நினைக்கிறாங்க, நம்மோட கூட்டணியில் இருக்கிறாங்க, ஆனா நம்ம இதுல இருக்கிற ஒருத்தரை வந்து அங்க சேர்த்துக்கிறாங்க. அது வந்து ஒரு தவறான ஒரு செயல். ரெண்டாவது, அது போல பலகீனமானவங்க மாணிக்கம்ங்கிற அந்த தம்பி வந்து ரொம்ப சின்ன பையன், அவரை கொண்டு வந்து வழிகாட்டுதல் குழுவுல ஓபிஎஸ் போட்டு அப்ப அந்த ஓபிஎஸ் அந்த முடிவுகள் வந்து தவறான முடிவுகளாக இருக்கு.
இப்ப வந்து ஏற்கனவே இருந்தவங்க வந்து ஒரு சரியான ஒரு ஆலோசனை இல்லாம நமது அம்மா வாழ்ந்த இல்லத்தை வந்து நினைவில்லம் ஆக்குனதை வந்து தவறு இல்லைங்க.
ம்.
அதை கொஞ்சம் வந்து இப்ப கட்சி தொண்டர்களிடத்துலயும் ஒரு ஆலோசனை கேட்டு பண்ணிருக்கணுங்க.
ம். ம்.
அது பண்ணாமட்டது மிகப்பெரிய தவறுங்க.
ம்.
அதே கோயிலுக்கு நிகரான ஒரு இடத்துல கொள்ளையடிச்சிருக்காங்க, அதையும் கண்டுங்காணாம விட்டுட்டு இந்த ஆட்சி வந்து அதுக்கு ஒரு ஸ்டெப் எடுக்கிறாங்க.
ம். ம்.
அதுவும் வந்து எடப்பாடி செய்த மிகப்பெரிய தவறுங்க.
இல்ல, அதாவது கொடநாடு இதுல வந்து எடப்பாடி செஞ்சது தவறுங்கிறீங்களா?
இல்ல, ஒரு அவரு செஞ்சாருன்னு சொல்ல வரலைங்க.
ம்.
இப்ப பாருங்க, இந்த 3 மாசத்துல இவ்வளவு நடவடிக்கை எடுக்கிறாங்க. புதுசா ஒரு யாரு கொள்ளையடிச்சாங்க, விசாரணை கமிஷனு 5 தனிப்படை அமைச்சிருக்காங்க, அத்தனையும் இருக்கு.
ம்.
இவங்க ஏன் அது செய்யல?
ம்.
ஒரு பக்கம் அம்மா இல்லத்தை நினைவிடமாக்குறாங்க, அதை தொண்டர்கள் வரவேற்கிறாங்க, ஓகே.
ம்.
அதுக்கு உண்டான மாதிரி ஒரு ஆலோசனை இல்லாம அவசர கதியா நாம கிளம்புற ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு போலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணாங்க.
ம்.
இன்னொன்னு, கொள்ளையடிச்சு 4 வருஷம் ஆகுதுங்க, அதுக்கு சரியான ஒரு விசாரணை அமைக்கல,
ம்.
கண்டுங்காணாம அப்படியே விட்டாங்க. அதை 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 அப்படியே நவுத்து நவுத்து அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டு போயிட்டாங்க.
ம்.
இப்ப வந்திருக்கிற ஆட்சி அதை எடுத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சரி.
இது வந்து எல்லாமே அவசர கதியில் நடந்த ஒரு விஷயங்க.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.